ஹலோ காய்ஸ், நாங்கள் இந்த ப்ரெக்னென்சி வீடியோ எடுத்தோம். மார்ச் மாதம் எடுத்தோம். நாங்கள் யூடியூப்பில் போடலான்னும் போது வீட்டில் வேணாம், டிஸ்டி ஆகிடும், 5 மாதம் கழிச்சு போடலாம் அப்படின்னாங்க. ஏற்கனவே எடுத்தது தான்
ம் இப்போதான்
வீடியோ போடுறோம் யூடியூப்பில். ஆனால் மார்ச் மாதமே நாங்கள் செக் பண்ணிட்டோம். லேட்டாக போடுங்க, இப்போல்லாம் வேண்டாம் அப்படின்னனால நாங்கள் போடாமல் இருந்தோம். பிரபுவே சர்ப்ரைஸ் ஆகிட்டான்.
வீடியோ
அவனுக்கே தெரியாது. நான் மட்டும்தான் செக் பண்ண வாங்கிட்டு வந்து.
எனக்கே தெரியாது, திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. நானே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. எல்லா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இது ஒரு குட் நியூஸ் தான் என் வாழ்க்கையில். இந்த ஒரு நியூஸ் வந்து கேட்டது நான் உண்மையாக ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் வீட்டுக்கு வரலான்னு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் உண்மையிலே கோல்டன் மெமரிஸ் இது, வேற லெவல் சர்ப்ரைஸ் இது. வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னது என்னது
உக்காரு உக்காரு,
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
கை காமி, ரெண்டு கை காமி.
நான் சொல்றதுக்கு எதுவுமே இருக்க மாட்டேங்கிறேன்.
சாப்பிட்றதுல இரு.
என்ன இது? என்னது இது? ஆ நிஜமாவா? உண்மையாவா?
உண்மையா.
எப்ப பார்த்தா?
இப்பதான்.
ஆமாவா?
ம்.
ஓ, எனக்கு கை வரல, காலு வரலையே. யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியலையே. ரொம்ப சந்தோஷமாகுது. கடைக்கு போயிட்டு வரேன். ஸ்வீட் என்ன போயிட்டு நான் எல்லாருக்கும் தரலாம்.
ம்.
இந்தா, பத்திரமா எடுத்து வை. ஓகேவா? பத்திரமா எடுத்து வை, நான் ஸ்வீட் வரேன் எல்லாருக்கும்.
ஓடிடு. ஆஃப் பண்ற.